ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சலங்கை ஒளி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான எபிசோடில் அபூர்வா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவரை பார்க்க நேரில் போவாங்க. அபூர்வா டாக்டர்கிட்ட நான் இன்றைக்கி எதுக்கு வந்தேன்னா, கோர்ட்டில் சொன்ன மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட்டு பூமியோட டிஎன்ஏல எங்கள் வீட்டுக்காரரோட ஒத்து போகுதா, அவள் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வாரிசாக வருவாளா, அவள் மட்டும் அப்படி வாரிசாக வந்தானா எங்கள் வீட்டு குடும்பமே ரொம்பவுமே சந்தோஷப்படுவோம், நான் முதற்கொண்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவோம், என்ன சார் ரிசல்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு அப்படியெல்லாம் நீங்கள் கேட்டோன்னே சொல்ல முடியாதுமா, இது வந்து ஒரு சீக்ரெட்டான விஷயம், இதை வந்து நான் கோர்ட்டில் தான் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அதுக்கு அபூர்வா நல்லவங்களாட்டே பேசிட்டு, சார் எப்படியாவது நீங்கள் எங்கள் பூமி வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துடணும், அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவரை நான் ரெண்டாம் தரமாக இருந்தால் என்ன, அவள் எங்கள் அக்கா பொண்ணு, அவள் எங்கே இருப்பான்னு நாங்கள் தேடிட்டு இருந்தோம், அவள் இவளாக இருந்தானா ரொம்ப சந்தோஷப்படுவோம், அவள் வீட்டுக்கு வந்தானா ரொம்ப நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்களாட்டம் நடிக்கிறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் வந்துட்டு ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் நல்ல மனசுக்கு நல்லதாக தான் நடக்கும், அந்த பொண்ணு கோர்ட்லேருந்து உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அபூர்வா இருந்துட்டு என்னது வீட்டுக்கு வருவாளா, அது நடக்கக்கூடாதுன்னு தான் நான் இங்கே உங்ககிட்ட வந்திருக்கேன், நான் என்ன மட்டும் உங்ககிட்ட நல்ல விளையாட்டு தான் பேசினேன், ஆனால் நான் எவ்வளோ கெட்டவ தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோன்னே டாக்டர் அது எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீ கெட்டவளாக இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அபூர்வா இருந்துட்டு நான் சொல்கிற மாதிரி நீ செய்யலைன்னா உனக்கும் நான் எவ்வளோ கெட்டவங்கிறது காட்ட வேண்டியது வரும், நான் சொல்கிற மாதிரி ஒழுங்காக செய், டிஎன்ஏ ரிப்போர்ட்டை நெகட்டிவாக மாற்றி வை அப்படின்னு சொல்லிட்டு பிளாங்க் செக்கில் கையெழுத்து போட்டு டாக்டருக்கு எடுத்து நீட்டுறாங்க. டாக்டர் அதுக்கு என்னை பற்றி கேட்டு தான் நீங்கள் வந்திருக்கியா, நீ என்ன நாடகமாடி என்கிட்ட உண்மையை வர வச்ச மாதிரி அப்படியெல்லாம் இது செய்ய முடியாது, உன்னுடைய மிரட்டலுக்கும் உன்னுடைய பணத்துக்கும் நான் பயந்து எல்லாம் நான் இதை அந்த மாதிரி நான் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி என்னை எத்தனை பேர்த்த நான் என் சர்வீஸில் பார்த்துட்டேன், நான் எவ்வளோ நேர்மையானவன் தெரியுமா, எவ்வளோ நேர்மையான சயின்டிஸ்ட்டுன்னு உனக்கு தெரியுமா, நீ சொல்கிறபடியெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செக்கை வாங்கி கிழிச்சு அவங்க மூஞ்சிலேயே வீசிடுறாங்க. அதுக்கு அபூர்வா கோவப்பட்டுட்டு மிஸ்டர் ஜெயவர்தனா அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிட்டு இதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டியது வரும், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க, நீங்கள் இப்போ வந்து சாதாரண ஒரு மனுஷன், நான் ஒரு புயல் மாதிரி, என்கிட்டலாம் நீ உன்னுடைய வாளை ஆட்டக்கூடாது, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீ செய், செஞ்சினா நீ நல்லா இருப்ப, இல்லைன்னா நான் எவ்வளோ கெட்டவன்னு உனக்கு காட்ட வேண்டியது வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவே பண்ணிக்கப்போ, அப்படியெல்லாம் நான் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இவங்களும் வெளியே வந்துடுறாங்க கோவப்பட்டுட்டு. இது எல்லாம் கேபியும் செரியும் பின்னாடி நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க போனோடனே அபூர்வா போனோடனே இவங்க போய் டாக்டர்கிட்ட ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் யாருப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்துட்டு போனாங்களே அவங்க வந்து எங்கள் அத்தை தான் அப்படின்னு சொல்லி சரி சொல்கிறாங்க. சரிப்பா, எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் நாளைக்கு டிஎன்ஏ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் என்னங்கிறது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்களும் வெளியே வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பூரியும் சாரதாமும் காய்கறி வெட்டிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பூமி சந்தோஷமாக, அத்தை உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு வராங்க. இதை கேட்டோடனே சாரதாவுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிருது. இத்தனை நாள் நான் உன்னை அதைத்தானே கூப்பிட சொன்னேன், அப்படி தானே கூப்பிட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பூரி இருந்துட்டு என்ன திடீர்னு இன்னைக்கு அத்தை நல்லா கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பூமி இருந்துட்டு ஆண்டிக்கான அர்த்தம் அத்தை, அதைத்தான் அப்படி நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அப்போ கரெக்டாக ககன் வந்து சோஃபாவில் லேப்டாப் வச்சுட்டு உட்காடுறாங்க. என்ன சரி ஓகே ஏதோ சந்தோஷமான விஷயம் சொன்னேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் அது எனக்கு, அது உங்களுக்கு சந்தோஷமான விஷயமா என்னங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ககனை பார்த்துட்டே சொல்கிறாங்க. ககன் இதை கேட்டுட்டு கேட்காத மாதிரி லேப்டாப் பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி அபூர்வா வந்துட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்த டாக்டருக்கு செக் கொடுத்து அவங்க வந்து மூஞ்சி மேலே வீசிட்டாங்க அப்படிங்கிறத செரியும் கேபியும் சொன்னதை இவங்க கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் எப்படியோ ஒன்று டாக்டர் வாயாலேயே நான் வந்துட்டு சரத்சந்திராவோட பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு, அதை வந்து நாளைக்கு கோர்ட்டில் கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சாரதா மாட்டி பூரிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. ககன் வந்துட்டு இதை கேட்டு கேட்காத மாதிரி உட்காந்துட்டு. அதுக்கு சாரதா இருந்துட்டு உன் நல்ல மனசுக்கு நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், கொடுங்க நானே காய்கறி வெட்டி நானே சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எந்திரிக்க சொல்லிட்டு உட்காந்து காய்கறி வெட்டுறாங்க.
பூமி.
காய்கறி வெட்டும்போது தெரியாமல் கையை வெட்டிடுவாங்க. அதை பார்த்து பூரியும் சாரதாவும் என்னாச்சு பூமி என்னாச்சு பூமின்னு பதட்டப்பட்டு கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த ககன் இதை கேட்டுட்டு லேப்டாப்பெல்லாம் வீசிட்டு ஓடி வந்து பூமியோட கையை பிடிச்சி இழுத்து பார்ப்பாங்க. ரத்தம் போயிட்டுருக்கும். ரத்தம் போகணும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எடுத்து வாயில் வச்சுருவாங்க. வாயில் வச்சு அந்த ரத்தத்தை எல்லாம் நிறுத்துறதுக்காக வாயில் வச்சு உறிஞ்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்படியே பூமி ரொமான்டிக்காக ககனை பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே பேச சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியுதா, மறந்துட்டீங்களா, சரத்சந்திராவோட பொண்ணு, அவங்களோட ரத்தத்தை தான் நீங்கள் இப்போ ஸ்டாப் பண்ணுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ககனுக்கு கோபம் வந்து பூமியோட கையை உதறி விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கு சாரதா இருந்துட்டு, ஏன் பூமி கொஞ்சம் நேரம் தான் கொஞ்சம் கம்முன்னு இருக்கலாம்ல, நீ ஏன் அதை அவனே மறந்துருந்தாலும் நீ அதை ஏன் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்க சரத்சந்திராவோட பொண்ணு பொண்ணுன்னு. ஓ இல்லை ஆண்டி, நான் இங்கே சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் அவரோட பொண்ணு தான் அப்படிங்கிறது நிரூபணமாக போகுது, அவருக்கு அது தெரியணும்ல, அதனால தான் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் செரி வந்துட்டு பூமியோட ஃபோட்டோ வச்சுட்டு தனியாக உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. கரெக்டாக அவங்க அம்மா மீரா வந்துடுவாங்க. மீரா வந்துட்டு மீரா வந்தோடனே கரெக்டாக அந்த ஃபோட்டோவை எடுத்து ஒளிச்சு வைப்பாங்க. ஒளிச்சு வச்சோன்னே என்னடா என்னை பார்த்தோன்னே ஒளிச்சு வைக்கிறேன், என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைன்னா உன்னை பெத்தவடா, ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் நான் நம்பிடுவேனா, என்னென்னு காட்டு மரியாதையாக கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒழிச்சு வைக்கிறாங்க. கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்குறாங்க. பிடுங்கி பார்க்கும்போது பூமியோட ஃபோட்டோ. எதுக்குடா இவளோட ஃபோட்டோவை எடுத்து ஒழிச்சு வச்சுட்டு பார்த்துட்ருக்கேன், இவள் ஃபோட்டோவில் என்னடா இருக்குது, இவளை எதுக்குடா இப்படி பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவன் நம்ம எங்கள் அண்ணனவே கொலை பண்ண பார்த்தவன், உங்கள் மாமாவை கொலை பண்ண பார்த்தவன், இவள் ஃபோட்டோவை எதுக்கு வச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு செரி இருந்துட்டு இல்லைம்மா அவெல்லாம் கொலை பண்ணலை, அவள் சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா அந்த நிறுவனம் கோர்ட்டில் நிறுவனமானதானே, அப்படி நிறுவனம் ஆகிட்டா நீ என்னம்மா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நிறுவனம் ஆயிடுச்சு அப்படின்னா அவளவே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னோடனே செரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. என்னம்மா சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாண்டா அப்படி மட்டும் எங்கள் அண்ணனோட பொண்ணு தான் அப்படின்னு அவள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, நிறுவனம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் அவளவே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செரிக்கு என்ன பண்ணுறதுன்னு இதில் ரொம்ப சந்தோஷமாயிடுது. இன்னொரு பக்கம் வம்சியை காட்டுறாங்க. வம்சி வந்துட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸில் சரத்சந்திராவை கொலை பண்ண முயற்சி பண்ணும்போது அந்த கெஸ்ட் ஹவுஸில் ஏதோ விட்டுட்டு வந்திருப்பார் போல். அதை தேடுறதுக்கோசரம் நடுராத்திரியில் எழுந்திரிச்சு மாறு வேஷம் போட்டுட்டு மறுபடியும் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகிறாரு. ஆனால் அந்த கெஸ்ட் ஹவுஸில் ஒரு போலீஸ் இருக்காங்க. போய் தேடிட்டு வரும்போது கரெக்டாக அந்த போலீஸ் பார்த்துறாங்க. யார்ரா அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு தெரியாமல் மாட்டிக்காமல் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வீட்டுக்கு வந்து சேரணுன்னா அவங்க மனைவி இந்து இருந்துட்டு இந்நேரத்துக்கு எங்கெங்கே போயிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, அது வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவனை பார்க்கறக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் சாரதா வந்துட்டு எல்லா பூஜையும் முடிச்சுட்டு பூமிக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இன்றைக்கி உனக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பூமி இருந்துட்டு இன்றைக்கி தான் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டு எடுத்தது ரிசல்ட் வரப்போகுது, இன்றைக்கி தான் எனக்கு எல்லா உண்மையும் வெளியே வரப்போகுது, நான் ரொம்பவுமே ஆர்வமாக இருக்கேன், கோர்ட்டுக்கு கிளம்பலாமா ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சாரதா வந்துட்டு இன்னும் அந்த ககன் வரல, நான் ககன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு தெரில, நான் போய் பார்த்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. மேலே போய் பார்த்தா ககன் வந்துட்டு உட்காந்துட்டு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பாங்க. சாரதா வந்துட்டு கேட்பாங்க, ஏன்டா இன்னும் இங்கே இருக்க, கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அம்மா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்டா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பூமி என்னடானா சரத்சந்திராவோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவன் உண்மைன்னு சொல்லிட்டு நம்புகிறா. நான் அப்படி உண்மையாச்சுன்னா அவள் ரொம்ப சந்தோஷப்படுவாள், ஆனால் எனக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரத்சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிறப்போ அவள் என்னை விட்டு தூரமாக போயிடுவா, அவள் வந்துட்டு சரச்சந்திராவோட கூடயே இருப்பாள், ஆனால் நான் அவளை விட்டு ரொம்ப தூரமாக போயிடுவேன். நான் வந்துட்டு என்னடா இப்படி பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்க, அப்போ நீ சரச்சந்திராவோட பொண்ணு அப்படின்னா நீ காதலிச்சதெல்லாம் பொய்யாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ககன் இருந்துட்டு அவள் சரச்சந்திராவோட பொண்ணுங்கிறத தவிர வேறு எந்த தப்புமே ஒரு ஈ எறும்புக்கு கூட அவள் துரோகம் பண்ணதில்லை, அவள் அவ்வளோ நல்லவம்மா, ஆனால் அவள் சரச்சந்திராவோட பொண்ணாக போயிட்டா, ஆனால் நான் எப்படி அவளை போய் நான் மறுபடியும் நான் அவளை காதலிப்பேன், நான் என்னால் முடியாதும்மா, நான் அவளை வந்து காதலிக்க மாட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, எனக்கும் அவளுக்கும் எதுவுமே இல்லை, அவள் சரச்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே அவள் யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. என் மனசே ரொம்பவுமே வலிக்குதுமா, பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுவாங்க. ஆனால் ஏன்டா நீ ஒன்று ஞாபகத்துக்கு வச்சுக்கோ, அவள் சரச்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவள் நிரபராதி, இல்லைன்னா அவள் மறுபடியும் ஜெயிலுக்கு தாண்டா போவா, அது தெரியுமில்லடா உனக்கு அப்படின்னா. ஆமாம்மா எல்லாமே தெரியுது, ஆனால் அவள் சரச்சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அழுகுறாங்க. அப்புறம் சாரதா இருந்துட்டு சரி என்ன நடக்குதுன்னு நம்ம கோர்ட்டுக்கு போய் பார்க்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்புறம் எல்லோரும் கோர்ட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு அபூர்வாவோட வீட்டில் காமிக்கிறாங்க. அங்கே வந்துட்டு கேபி வந்துட்டு அபூர்வா கேட்குறாங்க, என்ன ரொம்ப உஷாராக இருக்கீங்களாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு கேபி இருந்துட்டு உஷாராக இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னோடனே, நான் பூமி சரச்சந்திராவோட பொண்ணு தான் தெரிஞ்சக்கப்புறம் நீ எடுத்துகிட்டு போய் ரிப்போர்ட்டை மாற்றி வைக்கலான்னு சொன்னல, அப்போ டாக்டரு செக்கவே கிழிச்சு மூஞ்சியில் வீசினார்ல, அது வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரியும், நான் அதை பார்த்தேன்ல, அதனால தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அந்த சந்தோஷத்தான் இருக்கீங்களா, உங்களுக்கு அந்த மேட்ரு மட்டும்தான் தெரியும்னா வேறு மேட்ருலாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதல்ல. அவர் வீட்டுக்கு போய் அவரை மிரட்டி அவர் என்னுடைய நான் சொன்ன வேலையை செய்ய வச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அவர் வீட்டுக்கு போய் அவர் குழந்தைகளை வந்துட்டு கொல்றதா மிரட்டங்காட்டிக்கு அவர் வந்துட்டு நான் வந்துட்டு ரிப்போர்ட்டை மாற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அது எல்லாத்தையும் வந்துட்டு அபூர்வா வந்துட்டு கேபி கிட்ட சொல்கிறாங்க. கேபிக்கு மறுபடியும் ஷாக் ஆயிடுது. என்ன அப்புறம் அவங்க சித்தி வராங்க. என்னாச்சு, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேர் அப்படின்னோடனே, என்னதுக்கு இப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு கேபி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா சித்தி, நான் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன், அதில் தான் இப்படி ஷாக்காகி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இன்றைக்கி கோர்ட்டுக்கு போனால் இன்னும் ஷாக்கு மேலே ஷாக்காக இருக்கும், வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. அப்புறம் சரி வந்துட்டு என்னப்பா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் அபூர்வா சொன்னது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் செரிக்கும் கேபிக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோர்ட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்பி எல்லாம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பூமியோட சாரதா, ககன் எல்லோரும் வந்து கோர்ட்டில் நிற்கிறாங்க. பூமிக்கு வந்துட்டு சாரதா ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நீ கன்ஃபார்மாக எல்லாம் நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கும், நீ தான் சரத்சந்திராவோட பொண்ணு தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும், கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் கரெக்டாக சரி வந்துட்டு பூமிகிட்ட சொல்லிடுவாங்க. இப்படி அபூர்வா சொன்ன விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. பூமிக்கு இன்னும் ஷாக் ஆயிரும். பூமி என்ன பண்ணுறது ஆண்டி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பதட்டமாக வருவாங்க. ஆனால் ககன் வந்துட்டு கூலாக வருவார். அப்புறம் கோர்ட்டில் வந்துட்டு கேஸ் ஆரம்பிச்சிடுது. அபூர்வா வக்கீல் வந்துட்டு வாதாடுவாங்க. இந்த பொண்ணு வந்துட்டு பொய்யா சொல்லிகிட்டு இருக்கு, சரத்சந்திராவோட முதல் மனைவி வந்து எரியிறப்பவே அவங்க வயிற்றுல இருக்கிற குழந்தையும் எரிஞ்சிருச்சு, இந்த பொண்ணு வந்துட்டு கண்டிப்பாக சரத்சந்திராவோட பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஜட்ஜ் இருந்துட்டு, உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குதுன்னு தெரியுமா? தெரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் எப்படி வாதாடிட்டுருக்கீங்க? முதல்ல ரிப்போர்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவெடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்காக ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. அப்புறம் ஜட்ஜ் அதை எடுத்து பார்ப்பாரு. எடுத்து பார்த்தோன்னே அவர் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு சொல்லுவார், இந்த பொண்ணு தான் சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோர்ட் நிரூபணம் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஷாக் ஆயிரும். ஒரு பக்கம் பூமி, சாரதா என்ட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபூர்வாவோட கேங்குக்கு ரொம்பவுமே ஷாக் ஆயிடுது. முக்கியமாக அபூர்வா திக்குமுக்காடி போய் நிற்கிறாங்க. எப்படி இது மாறுச்சுன்னு தெரியல, என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்காமல் நிற்கிறாங்க. அப்போது ககனை காட்டுறாங்க. ககன் நக்கலாக ஒரு பார்வை பார்த்துட்டு அபூர்வா கிட்ட வராங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிருது. Thank you.